அலங்காநல்லூரில் முதல்வர் மருந்தகம் திறப்பு. தமிழகம் முழுவதும் 1000 முதல்வர் மருந்தகங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் பகுதியில் சோழவந்தான் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் தன்ராஜ், பரந்தாமன், மாவட்ட அவைத் தலைவர் பாலசுப்பிரமணியன், நகரச் செயலாளர்கள் ரகுபதி, மனோகரவேல் பாண்டியன், பேரூராட்சித் தலைவர் ரேணுகாஈஸ்வரி கோவிந்தராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரூராட்சி கவுன்சிலர் சேஷா ஜெயராமன் வரவேற்றார். ஒன்றிய அவைத்தலைவர் நடராஜன், பேரூராட்சி துணைத் தலைவர் சுவாமிநாதன், கள ஆய்வாளர் ஜெயலட்சுமி, கூட்டுறவு செயலாளர் சாந்தி மற்றும் பேரூராட்சி கவுன்சிலர்கள், திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.